Amman ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவே மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்ம ஸ்ரீ சத்மை குருவே நம. இப்பொழுது குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அதாவது குரு பகவான் மிருகசீஷ 2ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதத்துக்கு போகிறார். பொதுவாக இந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் என்று பார்ப்போம். அதுக்கு முன்னாடி குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கும் பொழுது குருவுக்கு 3 பார்வைகள் உள்ளன. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, மொத்தம் 3 பார்வைகள் உள்ளன. குரு பொதுவாக தான் இருக்கும் இடத்தை கெடுப்பார், பார்க்கும் இடத்தை தான் நன்மை செய்வார் என்பது ஜோதிட பழமொழி. அதாவது குரு இருக்கும் இடம் பால், குரு பார்வை கோடி நன்மை. அதன் அடிப்படையில் தான் இந்த குரு பகவான் நன்மை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது மிதுன ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக துலா ராசியை பார்ப்பார். மிதுன ராசியிலிருந்து 7ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். மிதுன ராசியிலிருந்து 9ஆம் பார்வையாக கும்ப ராசியை பார்ப்பார். அப்ப அந்த 3 ராசிக்கான இது வந்து பலன்கள் வந்து அதிகமான பலன்கள் நடைபெறும். அது இல்லாம இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் தான் இருக்கும் இடத்துலேருந்து 2வது ராசி, 5வது ராசி, 7வது ராசி, 9வது ராசி, 11வது ராசி இவெல்லாம் நன்மை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் தாம் இருக்கும் இடத்துலேருந்து தாம் இருக்கிறது ரிஷப ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு ஆகும் பொழுது அவர் ரிஷப ராசிக்கு நன்மையை செய்வார். அடுத்தது சிம்ம ராசிக்கு குரு பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருக்காரு, அப்ப அங்க நன்மையை செய்வார். துலா ராசிக்கு பொறுத்தவரை குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அவருக்கும் குரு பகவான் நன்மையை செய்வார். தனுசு ராசிக்கு குரு பகவான் 7வது ராசியில இருக்கும் பொழுது அங்கவும் நன்மை செய்வார். ஸோ கும்ப ராசிக்கு குரு பகவான் 5வது ராசியில இருக்கும் பொழுது அங்கேயும் நன்மை செய்வார். ஸோ நன்மை செய்யும் ராசிகள் ரிஷப ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, தனுசு ராசி, கும்பராசி இவைகள்லாம் அதிக நன்மை அடையும் ராசிகள் இந்த குரு பயிற்சியில். மற்ற ராசிகளுக்காரர்களுக்கு சுமாரான பலன்கள் நடைபெறும். பொதுவாக குரு பகவானுக்கு பல கார தத்துவங்கள் உள்ளன. அவர் ஆசிரியர் தொழிலுக்குரிய காரக தத்துவம், குழந்தை பிறப்பதற்கு மிகவும் முக்கிய காரணம் அந்த குரு தான். குருமார்களும் ஆசீர்வாதம் வேணும்னா அந்த குரு தான் வேணும். பொதுவாக குரு நன்றாக இருந்தால் தான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் நல்லாக இருக்கும். ஸோ குரு பகவானுடைய பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்தால் தான் இந்த ஜாதகம் வந்து இருந்தால் தான் குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். ஸோ ஆசிரியரை குறிக்கும், ஆன்மீகத்தை குறிக்கும், கோயிலை குறிக்கும், குழந்தை குறிக்கும், இன்னும் பல இது மாதிரி பள்ளிக்கூடத்தை குறிக்கும். இது மாதிரி பல காரத்தத்துவங்கள் குரு பகவானுக்கு உள்ளது. அடுத்தது இந்த குரு பகவானுக்கு பல யோகங்கள் உள்ளன. அதாவது குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், குரு சண்டால யோகம், பிரம்ம அது குருமங்கள யோகம், குரு சண்டால யோகம், அதாவது கோடீஸ்வர யோகம், சிவராஜ யோகம், பிரம்மகத்தி தோஷம், அதாவது குரு சனி சேர்ந்த பிரம்மகத்தி தோஷம், இது மாதிரியெல்லாம் குரு பகவானுடைய சேர்க்கை கிரகங்கள் சேரும்போது பலன்கள் கொடுக்கும். பொதுவாக குருவும் சூரியனும் சேர்ந்தா சிவராஜ யோகம் சொல்வார்கள். இது அற்புதமான யோகம். ஒரு ஜாதகத்துல யாருக்கு எவரோ ஒரு ஜாதகத்துல குருவும் சூரியன் சேர்ந்திருக்கோ நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் குருவோ சூரியனோ கண்டிப்பா அவருக்கு சிவராஜ யோகம். அது வந்து சிவராஜ யோகம்னா என்னன்னா பேரும் புகழும் பதவியும் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. ஸோ இவர்களுக்கு எளிமையாக எளிதில் எதுவும் கிடைக்கும். அப்ப இது சிவராஜ யோகம். அடுத்தது குருவும் சந்திரன் சேர்ந்த குரு சந்திர யோகம். இல்லைன்னா குருவுக்கு திரிகோணத்துல 5ல 9ல சந்திரன் இருந்தாலும் குரு சந்திர யோகம். இந்த குரு சந்திர யோகம் என்ன செய்யும்னா படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காது. அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா படித்த படிப்பு சம்பந்தமில்லாத வேலைக்கு போய் அந்த துறையில் பேரும் புகழும் வாங்க வச்சு அவர் மிகப்பெரிய சாதனை படைப்பு வைப்பார் இந்த குரு சந்திர யோகம். அடுத்தது குரு மங்கள யோகம். குருவும் செவ்வாயும் சேர்ந்த குரு மங்கள யோகம். அதாவது குருவுக்கு திரிகோணத்துல 5ல 9 இருந்தாலும் அது குருமங்கள யோகம் தான் எடுத்துக்கணும். அந்த குருமங்கள யோகம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவருக்கு வீடு கிடைக்கும், நிலம் கிடைக்கும், வந்து அவருக்கு சொத்து கிடைக்கும். இதெல்லாம் குருமங்கள யோகத்தோட பலன்கள். அடுத்தது குருவும் கேதுவும் சேர்ந்த கோடீஸ்வர யோகம். குருவுக்கு 5 9ல குரு இருந்தாலும் அது கோடீஸ்வர யோகம். இந்த கோடீஸ்வர யோகம் குரு பகவானும் கேது நல்ல ஆதிபத்தியம் பெற்றுக்கணும். உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு குரு வந்து 8 குடையவர், அப்ப அது நல்ல ஆதிபத்தியம் இல்லை. துலா லக்னத்துக்கு குரு பகவான் 3 6 குடையவர், அவரும் நல்ல ஆதிபத்தியம் இல்லை. இந்த ரெண்டு ஆதிபத்தியம் சரியில்லாத காரணத்தினால உங்களுக்கு துலா லக்னக்காரர்களுக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கும் இல்லை ரிஷப லக்னக்காரர்களுக்கும் துலா ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு சேதும் கேது சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தானா அவர்களுக்கு அந்த குரு கோடீஸ்வர யோகம் பலம் இல்லாம போறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அந்த குருவும் கேது சேர்ந்த கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க. கோடி கொடுக்குமானா கொடுக்கும், ஆனால் அது கூடவே சேர்த்து கடனையும் சேர்த்து கொடுக்கும், நோயையும் சேர்த்து கொடுக்கும், வம்பையும் கொடுக்கும், ஆன்மீகத்தையும் கொடுக்கும். ஸோ இது கோடீஸ்வர யோகத்தோடது. அடுத்தது குருவும் ராகுவும் சேர்ந்த குரு சண்டால யோகம். குருவுக்கு திரிகோணத்துல ராகு இருந்தாலும் 5 9ல ராகு இருந்தால் குரு சண்டால யோகம். இது எப்படி கொடுக்கும்னா திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது வந்து ஒரு வந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா இந்த இது திடீர்னு முன்னேறுவாங்க இந்த குரு சண்டால யோகம் உள்ளவங்களுக்கு. அடுத்தது குருவும் சனியும் சேர்ந்த பிரம்மகத்தி தோஷம். இல்லை குருவுக்கு திரிகோணத்துல 5 9ல சனி குரு பார்த்தாலும் அது பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு சிறந்த பரிகார கோயில் நம்ம இப்போ கும்பகோணத்துல இருக்க திருவிடைமருதூர் கோயில், திருவையாறு பக்கத்துல இருக்க திருக்கண்டியூர் அரசாப விமோச்சன பெருமாள் கோயில். ஸோ அந்த கோயிலும் நம்ம வந்து ராதாபுரம் பக்கத்துல இருக்க ராதாபுரம் பக்கம் வள்ளியூர் பக்கத்துல ராதாபுரம் பக்கத்துல இருக்க விஜயாபதி கோயில். இந்த 3 கோயிலும் பிரம்மகத்தி தோஷ நிவர்த்திக்கான சிறந்த பரிகார கோயில். ஸோ இந்த குருவும் சந்திர யோகம், குருமங்கள யோகம், இந்த சிவராஜ யோகம் இதெல்லாம் வேலை செய்யணும்னா அந்தந்த காலகட்டத்தில் அதுக்குரிய தசாபுத்தி வரணும். குரு தசையோ உதாரணத்துக்கு குரு சந்திர யோகம் சேர்ந்தா குரு தசையோ சந்திர தசையோ வந்தது அந்த குரு சந்திர யோகம் வேலை செய்யும். குரு செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள செவ்வாய் தசையோ குரு தசையோ வந்தால் தான் நடைமுறையில் அப்போதும் வேலை செய்யும். ஸோ தசாநாதன் தசையோ தசை வரலன்னா அந்த யோகங்கள் வந்து ஜாதகத்து பலம் இல்லாமல் போயிடும், பலன் இல்லாமல் போயிடும். அதனால அதுக்குரிய தசாபுத்திகள் வந்தாதான், அந்தந்த தசாபுத்திகள் வந்தால் தான் இந்த யோகங்களை வேலை. இப்பொழுது மகர ராசிக்கான குரு பயிற்சி பலன் பார்ப்போம். மகர ராசிக்கான வந்து இப்போ குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். 5ல இருக்க குரு நன்மையான பலன்களை செய்திருப்பார். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நன்றாக இருந்தால் திருமணம், இந்த மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடந்திருக்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்கும், நண்பர்களால் ஆதாயம் கிடைச்சிருக்கும், கூட்டுத்தொழில் உள்ளவர்களுக்கு நன்மையான பலன் தந்திருக்கும். ஒரு சிலர் வீடு வாங்கியிருக்கலாம், சொத்து வாங்கியிருக்கலாம், ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தால் பல திருப்பு முனைகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ இதெல்லாம் மகர ராசியில் 5ல் இருக்க குரு 5ல் இருக்க குருவுக்கான பலன்களாகும். இப்போ மகர ராசி குரு பகவான் எங்கே போறாருன்னா 6ஆம் இடத்துக்கு போறார். 6ஆம் இடங்கிறது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போறார். அது எப்போ போறாருன்னா ஏப்ரல் 11ஆம் தேதி 2024ஆம் தேதி, சாரி ஏப்ரல் 11ஆம் தேதி 2024 அன்று மதியம் குரு பகவான் பேச்சு ஆகிறார். 6ல இருக்க குரு நன்மை செய்வார்னா நன்மையே செய்வார். எப்படி செய்வார் என்பதை பார்ப்போம். 3 12 கூடிய குரு உங்க ராசிக்கு 6ல போறது சிறப்பு தான். 12 கூடிய 6ல போனா விபரீத ராஜயோகம், 3 கூடிய 6ல போனாலும் விபரீத ராஜயோகம். அந்த அடிப்படையில் உங்களுக்கு இந்த மகர ராசிக்கு நன்மையான பலன்கள் செய்வார். அடுத்தது மகர ராசிக்கு மிதுனத்திலிருந்து குரு பகவான் 5ஆம் போய் துலா ராசியை பார்ப்பார். அப்ப அது 10வது, அதாவது மிதுன ராசிக்கு அது 10ஆம் இடம் துலா ராசி. அப்ப தொழிலில் நல்ல லாபம் எதிர்பார்க்கலாம். தொழில் குரு பார்வை கோடி நன்மை அடிப்படை தொழிலில் லாபம் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழில்களுக்கு நன்மை கிடைக்கும். ஸோ தொழில் சிறப்பாக அமையத்துக்குரிய வாய்ப்புள்ளன. அடுத்தது மகர ராசிக்கு, அதாவது குரு மிதுனத்திலிருந்து குரு பகவான் 7ஆம் பார்வை எங்க பார்ப்பார்னா மகர ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார். 12ஆம் ராசியை பார்ப்பார், அதாவது தனுசு ராசியை பார்ப்பார். மகரத்துக்கு 12ஆம் இடம் தனுசு இடம். ஸோ அங்கே அப்போ வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அமையும். ஒரு சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படும், சுப விரயங்கள் ஏற்படும். இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உள்ளன. ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் தசா புத்தி சரியில்லால் மட்டும்தான் அசுப விரயங்கள் நடைபெறும். ஆகப்பத்த அவங்களுக்கு சுப செலவுகளை அதிகம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உள்ளன. அடுத்தது மகர ராசிக்கு 9ஆம், அதாவது மிதுனத்திலிருந்து 9ஆம் பார்வையாக மகர ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார் கும்பத்தை. அப்போ மகர ராசிக்கு 2ஆம் இடம் கும்பத்தை பார்ப்பதனால உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக அமையும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். இதெல்லாம் சிறப்பான பலன்கள் கொடுப்பார். ஸோ மகர ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சிறப்பான பலன்களை கொடுப்பதற்குரிய வாய்ப்புகள் உள்ளன. ஸோ அந்த மாதிரி இந்த மகர ராசிக்குரியான பலன்கள் சிறப்பாக அமையும். ஆக மொத்தம் இந்த மகர ராசிக்கு என்ன நடக்கும்னா 60% நன்மையான குரு பயிற்சிகள் குரு பயிற்சி பலன்கள் சிறப்பான நன்மையான பலன்கள் நடைபெறும். 60% நன்மையான பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளன. ஸோ 8 6ல் இருக்க கொண்டு குருவை இருக்க கண்டு நீங்கள் பயப்பட தேவையான. ஏன்னா விபரீத ராஜ அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 3க்கு 12 கூடிய 6ல் இருப்பதால் விபரீத ராஜ அடிப்படையில் உங்களுக்கு குரு பகவான் நன்மையே செய்வார். ஸோ இந்த பயிற்சி சிறப்பாக அமையும். நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய பரிகாரம் எந்த கோயில்னா நாகப்பட்டினத்தில் இருக்கிறதுல காயாரோகண ஈஸ்வரன் ஒருத்தர் இருக்கார். நாகப்பட்டினத்தில் காயாரோகன் அந்த கோயிலில் இருக்க தட்சிணாமூர்த்திக்கு பரிகாரம் செய்யலாம். அப்படி உங்களுக்கு நாகப்பட்டினத்துக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கலன்னா அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு தட்சிணாமூர்த்திக்கும் நவகிரக குருவுக்கும் விளக்கேற்றி அர்ச்சனை செய்வது சிறப்பு. ஸோ இந்த மகர ராசிக்கான குரு பகவான் சிறப்பான பலன்களை செய்வார் என்பது எந்த அளவுக்கு ஐயமில்லை. நம்பிக்கையோடு இருங்கள். வாழ்க்கையில் எதுவுமே என் சிறப்பாக நடைபெறும். தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த மகர ராசிக்கு சிறப்பான பலன் தரும் என்பது ஐயமில்லை.